அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிறிய கலிமா பெரிய நன்மை. அன்னை ஜுவேரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஃபஜர் தொழுகைக்கு வீட்டை விட்டு வெளியே செல்கிறாங்க. அப்பொழுது வந்து அன்னை அவர்கள் முஸல்லால உட்காந்து தஸ்பீர் ஓதி கொண்டுட்டே இருக்காங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து திருப்பி லுஹூர்லாம் தொழுது முடிச்சுட்டு திருப்பி வந்து பார்த்தா அன்னை அவர்கள் வந்து தஸ்பீ ஓதிட்டு முஸல்லாலே அதே நிலையிலே இருக்காங்க, அமர்ந்திருக்காங்க. நான் உன்னை விட்டு சென்றதுலேருந்தே இதே நிலையில தான் இருக்கிறீங்களான்னு சொல்லிட்டு நபி அவர்கள் கேட்குறாங்க. அதுக்கு பதில் சொல்கிறாங்க, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உம்மை விட்டு சென்ற பின் திக்ரு மூன்று முறை கூறினேன். அவற்றை நீ காலையிலிருந்து இதுவரை ஓதியதும் எடை போட்டால் நான் ஓதியது நீ ஓதியதை விட அதிகமாக கனமுள்ளதாக இருக்கும் என்று சொல்கிறாங்க. இப்போ நம்ம அந்த திக்ரை பார்ப்போம். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி ஹதத ஹல்கிஹி வரீலா நஃப்ஷிஹி வசீனக ஹர்ஷிஹி வமீதா கலிமாதிஹி. இன்ஷால்லா இந்த கலிமாவை எல்லாரும் ஓதுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.